ஐயோ, கொசு வேற.
காலை வணக்கம் குருஜி.
காலை வணக்கம்.
இந்தாங்க வேப்பங்குச்சி.
எதுக்கு?
ஏன் வா, நீங்க காலையில பல்லு விளக்க மாட்டீங்களா?
ஆ தனிமணி, நீங்க நீங்க என்ன கேட்டீங்க?
நீங்க காலையில பல்லு விளக்க மாட்டீங்களா?
விளக்குவனே, கண்டிப்பா தினமும் விளக்குவேன்.
சரி சரி, அப்போ பல்லு விளக்கிட்டு வாங்க, நான் உங்களுக்கு பால் கொண்டு வரேன்.
வேணா வேணா, நான் நேத்து ராத்திரியே பல்லு விளக்கி முடிச்சிட்டேன்.
அப்ப வெறும் பால் மட்டும்தானா, வேற எதுவும் இல்லையா?
நெய்யால செஞ்ச கச்சோரி செஞ்சு வச்சிருக்கோம், எல்லாம் உங்களுக்காக தான். நீங்க ராத்திரி முழுக்க இங்க காவலுக்கு இருந்தீங்கல்ல, உங்களாலதான் என்னோட மந்திரக்கல் இங்க பாதுகாப்பா இருந்தது.
ஓ அப்படியா? என்னது? இல்ல, அது அது நான் காலையில எழுந்து நடைப்பயிற்சி வந்தப்போ நடக்கிற நடக்கிற ரொம்ப தூரம் நடந்துட்டேன். அதே மாதிரி திரும்பி வரும்போது ரொம்ப தூரம் நடந்துட்டேன். அதனால ரொம்ப சோர்வாயிடுச்சு. இங்க வந்து உக்காந்துட்டேன், அப்படியே தூங்கிட்டேன்.
அப்படியா? அப்போ உங்களுக்காக செஞ்ச தின்பண்டங்கள்லாம் வேணான்னு சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல,
அதெல்லாம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? நாங்க சாப்பிடுவோம், நாங்க சாப்பிடுவோம், கொண்டு வாங்க.
நாங்க சாப்பிடுறோம், நாங்க சாப்பிடுறோம்.
என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இப்ப பார்க்க நல்லா இருக்கீங்களே.
அட இல்ல இல்ல, இன்னும் நான் சரியாகல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கும் என்னால அரசவைக்கு வர முடியாது. சரி இருங்க, உங்க எல்லாருக்கும் நான் தின்பண்டங்களை கொண்டு வரேன்.
டேய் முட்டாளுங்களா, சாப்பாட்டுக்கு அலையறீங்களே. பால் கொடுங்க, எது கொடுத்தாலும் சாப்பிடுறோம். பால் குடிக்கவும் சாப்பிடவும் தான் வந்தீங்களா?
ஆமா ஆமா, அதுக்கு தான் வந்தோம்.
வாய் மூடுங்க, அறிவு கெட்டவனுங்களா. சாப்பாட்டை பார்த்ததே இல்லையா? சரி, என் கூட கிளம்பி வாங்க. மகாராஜா கிட்ட போய் பண்டித ராமகிருஷ்ணன் பத்தின விஷயத்த விவரமா சொல்லுவோம். வாங்க.
ஆ மந்திரியாரே.
மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா இங்க இன்னும் வரலையே.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா சீக்கிரமே இந்த அரசவைக்கு வந்துருவாரு.
மகாராஜா வாழ்க வாழ்க. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் ஒரு தகவல் சொல்லி அனுப்பியிருக்காரு. அவரோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இன்னைக்கு அவரு அவைக்கு வரமாட்டாராம்.
மந்திரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணாவால இங்க வர முடியலன்னா அந்த கல்ல வேலை செய்ய வைக்கிற மந்திரத்தை நமக்கு சொல்ல சொல்லுங்க.
சரி, என்ன மகாராஜா?
ஒண்ணு இல்ல, நீங்க உட்காருங்க, அவரு வரும்போது நானே கேட்டுக்கிறேன்.
மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க. வணக்கம் மகாராஜா. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ண பூர்ண நலத்தோட இருக்காரு. ஆமா மகாராஜா, அவர் வீட்டுல உட்காந்துக்கிட்டு சுட சுட பாலையும் சுத்தமான நெய்ல செஞ்ச தின்பண்டங்களையும் தின்னுகிட்டு இருக்காரு. நான் கண்டிப்பா சொல்றேன், அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் குடும்பத்தோட சேர்ந்து விஜயநகரத்தை விட்டு ஓடி போலான்னு இருக்காரு.
என்னது, ஓட போறாரா?
ஆமா மகாராஜா.
நீங்க சொல்றது எனக்கு புரியல குருவே, தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா, நேத்து ராத்திரி முழுக்க நான் பண்டித ராமகிருஷ்ண வீட்டை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப இல்ல மகாராஜா, நான் கண்காணிக்கல, வேற ஒரு ஆளை அனுப்புனேன். அப்படி நான் பண்ணலன்னா நேத்து ராத்திரி அவர் ஓடி போயிருப்பார் மகாராஜா. மகாராஜா, எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். இப்பவே இந்த நிமிஷமே நம்ம வீரர்களை அனுப்பி பண்டித ராமகிருஷ்ணனை புடிச்சிட்டு வர சொல்லுங்க. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் தனியா அரசவைக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்ல.
மந்திரியாரே.
மகாராஜா,
நீங்களே நம்மளோட சேனைகளை உங்களோட அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவரை இங்க அழைச்சிட்டு வாங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
மகாராஜா வாழ்க வாழ்க. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணரோட குடும்பம் நம்ம அரசவைக்கு வர்றதுக்காக அனுமதி கேட்கறாங்க.
அனுமதிங்க, தக்க மரியாதையோட அழைச்சிட்டு வாங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணனோட குடும்பமா? பயந்துட்டாங்க, அதான் வராங்க.
அப்ப அவர் இங்க மந்திரக்கல்லோட தான் வந்திருக்கணும். ம்.
அந்த மந்திர கல்லு சின்னதா தானே இருந்தது. இவ்வளோ பெரிய பெட்டியை எதுக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க?
குருஜி, எனக்கு தெரிஞ்சு இந்த பண்டிதர் ராமகிருஷ்ண கிட்ட மலமலையா மந்திரக்கல்லு குவிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ,
வணக்கம் மகாராஜா. அம்மாவும் வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம் அம்மா. வணக்கம் சாரதா தேவி. பண்டிதர் ராமகிருஷ்ணா ஏன் நேர்ல வரல?
அவருக்கு இன்னும் உடம்பு சரியாகல.
பொய் மகாராஜா, இவங்க பொய் சொல்றாங்க மகாராஜா. பண்டித ராமகிருஷ்ணா ஏன் வரலன்னு எனக்கு தெரியும். அவரை நினைச்சு அவருக்கே அசிங்கமா இருக்கு. உங்களை நேர்ல வந்து பாக்கறதுக்கு அவருக்கு தைரியம் கூட இல்ல. அவர் உங்ககிட்ட இருந்து விலை மதிப்பற்ற பொருளை மறைச்சு வச்சிருந்தார்ல மகாராஜா. நான் உங்ககிட்ட சரியான சமயத்துல வந்து தகவலை சொல்லிட்டேன். இல்லன்னா பண்டிதர் ராமகிருஷ்ண அந்த மந்திரக்கல்லை எடுத்துக்கிட்டு விஜயநகரத்தை விட்டு ஓடி போயிருப்பார் மகாராஜா.
மகாராஜா, ராமா உங்களுக்காக மந்திரக்கல் அனுப்பியிருக்கான். இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த மந்திரக்கல்லோட சேர்த்து ஒரு தகவலை சொல்ல சொன்னாரு. நீங்க அனுமதிச்சீங்கன்னா.
சொல்லுங்க, அனுமதி தரேன்.
அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க அவரே இல்ல இதுக்குள்ள இருக்கிற அந்த மந்திரக்கல்ல ஏதோ ஒண்ணு தேர்ந்தெடுக்க சொன்னாரு. நீங்க இந்த மந்திரக்கல்லை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அப்புறம் அவரு அவரோட ஆலோசகர் பதவியை தியாகம் பண்ணிட்டு விஜயநகரத்துக்கு திரும்ப வரவே மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா நீங்க அவரை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மந்திரக்கல்லு கிடைக்கவே கிடைக்காது.
பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்! மகாராஜாவுக்கே கட்டளை இடுறாரா?
இல்ல இல்ல குருவே, இது கட்டளை இல்ல, இது கோரிக்கை. மகாராஜாவுக்கு ரெண்டு விஷயத்துல இருந்து ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு.
மகாராஜா, மகாராஜா, உங்களோட அனுமதியோட இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
திறங்க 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 மகாமந்திரி, திறங்க.
ஒரு நிமிஷம் இருங்க மகாமந்திரியாரே.
மகாராஜா, நீங்க தாமதிக்காதீங்க. அந்த மந்திர கல்லு மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா இந்த விஜயநகரம் வரப்போற காலங்கள்ல செல்வ செழிப்போட இருக்கும். செல்வத்துக்கும் சாப்பாட்டுக்கும் கஷ்டமே இருக்காது மகாராஜா. அது மட்டும் இல்லாம பண்டிதர் ராமகிருஷ்ணன் இருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா விசித்திரமான விளையாட்டு விளையாடுறாரு. இக்கட்டான நிலைமைக்கு தள்ளிட்டாரு.
இக்கட்டா? இதுல என்ன இக்கட்டு இருக்கு மகாராஜா? அந்த மந்திரக்கல் தான் நம்ம கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு மகாராஜா. உங்களோட செல்வமும் விஜயநகரத்தோட செல்வமும் உங்க முன்னாடியே இருக்கு மகாராஜா. தயவு செஞ்சு இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட செல்வத்தை பெட்டியிலிருந்து எடுக்க சொல்லி கட்டளை இடுங்க.
மகாராஜா, சீக்கிரம் உங்க முடிவை சொல்லுங்க.
சரி, நான் என்னோட முடிவை எடுத்துட்டேன். எனக்கு அந்த மந்திரக்கல் வேண்டாம். பண்டிதர் ராமகிருஷ்ணாவே போதும். சரி, சீக்கிரம் வாங்க. இந்த மந்திரக்கல்ல உடனே அரசவையை விட்டு வெளியேத்துங்க. இல்லைன்னா நான் என் மனசை மாத்திக்க வாய்ப்பு இருக்கு.
ஆகட்டும் மகாராஜா. பண்டிதர் ராமகிருஷ்ணா?
மூச்சே விட முடியல. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எவ்வளவு நேரம் தான் நான் உள்ளேயே இருக்கிறது. என் உயிர் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அட, நானும் உங்களை அந்த பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்க சொன்னேன்.
இந்த வேலையை சீக்கிரமா முடிக்க சொல்லி உங்ககிட்ட சொன்னல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க உங்க குடும்ப பிரச்சனைய உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறீங்களா? இது என்னோட சாம்ராஜ்யத்தோட அரசவை.
மன்னிச்சிருங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, முதல்ல எனக்கு ஒண்ணு தெளிவா சொல்லுங்க. அந்த பெட்டிக்குள்ள நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
மகாராஜா, முதல்ல நீங்க இதை கேளுங்க. அந்த மந்திர கல்லு இந்த பெட்டிக்குள்ள ஏன் இல்ல?
ஆமா குருஜி, நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே.
நான் சொல்லிக்கிட்டு இருந்தேனா? ஆ மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்காரு. வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறமும் மந்திர கல்லை எடுத்துட்டு வரல. அந்த கல் இருக்க வேண்டிய பெட்டியில இவர் இருக்காரு.
குருஜி, நான் அந்த கல்லை எங்க இருந்து எடுத்துட்டு வர்றது? என்கிட்ட தான் அந்த கல்லே இல்லையே. என்கிட்ட மட்டும் இல்ல, அந்த மாதிரி ஒரு கல் யார்கிட்டயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. அதெல்லாம் வெறும் கற்பனை தான்.
என்ன சொல்றீங்க? நான் தான் என் கண்ணால பார்த்தனே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க பண்டித ராமகிருஷ்ணா? சரி, இதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க அன்னைக்கு தங்க காசுகளை கிணத்துல கொட்டினீங்களா இல்லையா?
கொட்டினந்தான்,
அன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல இரும்பு காசுகளை தங்க காசுகளா மாத்துனீங்களா இல்லையா?
மாத்துனந்தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா மகாராஜா ஒத்துக்கிட்டாரு.
ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, அதை நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். தங்க காசுகள் அங்கங்க கொட்டி கிடந்தது. அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? தயவு செஞ்சு சொல்றீங்களா?
மந்திரியாரே, இந்த இரும்புல செஞ்ச காசை என்னால இப்பவும் தங்கமா மாத்த முடியும். ஆனா அதுக்கு மந்திரக்கல்லோட அவசியம் இல்லையே. இப்பவே காட்டுறேன்.
இப்ப பெட்டிக்குள்ள எதுக்கு போனாரு? பாத்தீங்களா மகாராஜா, பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, நீங்களே பாருங்க மகாராஜா.
மகாராஜா, நான் இந்த இரும்பு காசை தங்க காசா மாத்துறதுக்கு எந்த மந்திரக்கல்லையும் பயன்படுத்தலாம் இல்ல.
அப்புறம் எப்படி மாத்துனீங்க?
தங்க நிறத்தோட மகிமையே அதானே.
தங்க நிறத்தோட மகிமையா? அப்படின்னா
அப்படின்னா நீங்களே பாருங்க மகாராஜா, இந்த இரும்பு காசு மேல இந்த தங்க முலாம பூசி விட்டேன், அவ்வளவுதான். இதோ இதெல்லாம் இங்க வா, இந்த குண்டப்பாவோட கண்டுபிடிப்பு தான்.
ஆ ஆ ஆமா ஆமா, என்னோட கண்டுபிடிப்பு தான்.
சுமார் ஏன் கண்டுபிடிப்பான்?
குருஜி, நாங்க எவ்வளவு சொல்லி நீங்க கேட்கல. இப்படி தர்பார்ல எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிக்கிறீங்களே.
இப்ப எனக்கு என்ன புரியுதுன்னா, ராஜகுருவும் மகாமந்திரியாரும் உங்களை போலி காசோட பார்த்திருக்காங்க.
ஆமா மகாராஜா, குருஜி நான் கிணத்துக்குள்ள போலி தங்க காசுகளை கொட்டினதை பார்த்திருக்காரு. அதை நான் குண்டப்பா விளையாடுறதுக்காக செஞ்சிருந்தேன்.
ராஜகுரு.
மகாராஜா, மகாராஜா, அது என்னோட இடத்துல யாரு இருந்திருந்தாலும் பண்டித ராமகிருஷ்ணா இப்படி பண்றதை பார்த்து அவர் பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லிருப்பாங்க. மகாராஜா, இந்த மந்திரக்கல்லை பத்தி சொன்னதே இந்த ரெண்டு முட்டா பசங்க தனிமணிதான் மகாராஜா. அது மட்டும் இல்லாம மகாராஜா, நான் விஜயநகரத்தோட நல்லதுக்காகத்தான் அந்த மந்திரக்கல் தேவைன்னு நினைச்சேன்.
ஆ ராஜகுரு, எனக்கு புரியுது. யாருக்கா இருந்தாலும் தோணி இருக்கும். இப்பதான் எனக்கு புரியுது, அந்த கல்லு வெறும் சட்னி பண்ணதான் உதவும்னு.
எந்த கல்லு மகாராஜா?
ஒன்னும் இல்ல, நானும் பிரம்மையில தான் இருந்தேன். அந்த கல்லு விஷயத்தை விட்டுருங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இந்த விஷயத்த சொல்லுங்க. நீங்க எதுக்காக சின்ன மகாராணி கொடுத்த பரிச நீங்க வாங்கல?
ஆ, காரணத்தை சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா, நானும் காரணத்தை தெரிஞ்சுக்கணும்.
அது மகாராஜா, நான் அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு சொல்ல நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கல.
உண்மைதான். இப்ப உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கறேன், சொல்லுங்க.
சொல்றேன் மகாராஜா.
மகாராஜா, பணம் நமக்கு எவ்வளவு கிடைச்சாலும் அது பத்தாதுன்னு தான் தோணும். அதுதான் பணத்தோட குணமே. இதுல இருந்து நான் கத்துக்கிட்டது, நாம பேராசைப்படுறத விட்டுடணும். இல்லைன்னா அதால நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். தேவைக்கு அதிகமா எது நம்ம கிட்ட இருந்தாலும் அதால தேவையில்லாத பிரச்சனை தான். நமக்கே தெரியாம அந்த பணத்தோட பேராசை நம்ம மனசுல வந்து நிரந்தரமா குடியேறிடும். எனக்கும் அந்த பேராசை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குடியேறுதோன்னு தோண ஆரம்பிச்சது. இந்த மாதிரி பேராசையை நிறுத்தி வைக்க ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் அந்த பரிசை மறுக்க வேண்டியதா போயிடுச்சு.
அம்மா, இவரு கண்டிப்பா சுத்தி வளைச்சு நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு.
இப்ப புரிஞ்சுதா?
ஆ.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
சாரதா தேவி கிட்ட ரகசியமா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
<laughs> ஒண்ணு இல்ல மகாராஜா, உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நீங்க மந்திரக்கல் மாதிரி ஒரு அரிதான பொருளோட என்ன வச்சதுக்கு.
அத நீங்க எப்படி சொல்லுவீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? நான் மந்திரக்கல்ல அதோட இடத்துல தான் வச்சிருக்கேன். இங்க இங்க தான் நிக்கிறாரு அந்த மந்திரக்கல்லை விட அரிதான ஒருத்தர். ஆமா, உங்களை தான் சொல்றேன்.
பாத்தியா ராமா, என்னோட அருமை மகாராஜாவுக்கு தெரியுது.
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, உண்மை என்னன்னா உங்ககிட்டயும் ஒரு மந்திரக்கல் இருக்கு, எனக்கு தெரியும். அது உங்க அறிவு, உங்களோட மூளை எந்த மந்திரக்கல்லை விடவும் குறைஞ்சதில்லை.
உண்மைதான் மகாராஜா. பண்டிதர் ராமகிருஷ்ணனோட மூளை அப்படியே என் மூளை மாதிரியே இருக்கு. மந்திரக்கல் மாதிரி மூளை.
கண்டிப்பா ராஜகுரு, கண்டிப்பா.
மணி, இந்த கிழவனோட மூளையை திறந்து பார்த்தானுங்கன்னா ஒண்ணுமே சிக்காது. ஆ, ஒருவேளை கிடைக்கலாம். பேராசை, குறுக்கு புத்தி, அப்புறம் நம்ம சௌதாமினி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்ன மன்னிச்சிருங்க, உங்க அனுமதி இல்லாம வீட்டை சோதனை பண்ணதுக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல மந்திரியாரே, நீங்க உங்க வேலையை தானே செஞ்சீங்க. சாரதாவும் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தா வீட்டுல இருக்க பொருட்களெல்லாம் அடுக்கி சுத்தம் பண்ணணும்னு. அந்த வேலையை உங்க வீரர்களே பண்ணி முடிச்சிட்டாங்க.
இல்லைன்னா அந்த வேலையும் நீங்க தான் செஞ்சிருப்பீங்களா? ஆமா இல்ல, நான் என் கண்ணாலேயே பார்த்தேன். நீங்க உங்க வீட்டுல வேலையெல்லாம் செய்றீங்கல்ல?
<laughs>
ம்.
ராமா, ரொம்ப மரியாதை கொடுக்கறாங்களே. அளவுக்கு அதிகமா எது கொடுத்தாலும் அது நல்லதுக்கு இல்ல.